என்னுடைய பெயர் V P Rajasekar. A K T academy matric higher செகண்டரியில் பணிபுரிந்துட்டு கொண்டிருக்கிறேன். அதாவது இந்த உலகம் கோடிக்கணக்கான விண்மீன்களையும் பல்வேறு கோள்களையும் உள்ளடக்கிய இந்த பிரபஞ்சத்தில் உயிர்களானது தோன்றி வாழ்ந்து கொண்டிருப்பது இந்த பூமியில் மட்டுமே. மற்ற கோள்களில் உயிர்கள் வாழ்கின்றன என்ற யாருமே இதுவரை கண்டறியவில்லை. அப்படி இருக்கும்போது இது இறைவனுடைய படைப்பா இல்லை இயற்கையினுடைய செயலா என்று நான் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இறைவனுடைய படைப்பு என்றால் இறைவனுக்கு இந்த பூமியின் மீது மட்டும் ஏன் அவ்வளவு பாசம்? மற்ற கோள்களில் ஏன் உயிர்களை படைக்கவில்லை?
ஒரு பெரிய புதிர் போடுகிறார் இவர். இந்த உலகத்தில் உள்ள கிரகங்களில் பூமியில் மட்டும்தான் உயிரினங்கள் இருக்கின்றன, மற்ற கிரகங்களில் உயிரினங்கள் இல்லை. இது இயற்கையின் படைப்பா, இயற்கையின் படைப்பா, இறைவனின் படைப்பா? அப்படி இறைவனுடைய படைப்பு என்றால் பூமியின் மீது மட்டும் இறைவனுக்கு என்ன அப்படி பாசம் என்று ஒரு கேள்வி கேட்கிறார். நிச்சயமாக இறைவனுடைய படைப்பு, ஏனென்றால் இறைவன் தான் இவற்றையும் படைத்தான் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். அதற்கு விளக்கம் தர வேண்டிய அவசியம் இல்லை. இறைவனுக்கு பாசம்தான், இந்த பூமியின் மீது பாசம்தான். என்ன பாசம்? இந்த பூமியில் தானே மனிதன் இருக்கிறான். இறைவனுடைய படைப்புகளிலேயே சிறந்த படைப்பு மனித படைப்பு. மனித படைப்பு இருக்கு இந்த பூமியிலே இருக்கின்ற காரணத்தினால் மற்ற கிரகங்களை விட இறைவன் இந்த பூமியை அதிகமாக நேசிக்கிறான். ஏனென்றால் இறைவன் படைத்த படைப்புகளிலேயே சிறந்த படைப்பு மனித படைப்பு. இறைவனே சொல்கிறான், நாம் இந்த மனிதனை கண்ணியப்படுத்தி இருக்கிறோம், சிறந்த படைப்பாக படைத்திருக்கிறோம், அழகிய உருவிலே படைத்திருக்கிறோம், அவன் என்னுடைய பிரதிநிதி என்று சொல்கிறான். மனிதன் என்னுடைய பிரதிநிதி, ரெப்ரசன்டேட்டிவ். இந்த உலகத்திலே நான் சில காரியங்களை செய்ய விரும்புகிறேன், அதற்கு நான் நானே இந்த பூமிக்கு அவதாரம் எடுத்து வருவதில்லை. அந்த காரியங்களை செய்வதற்கு மனிதனைத்தான் நான் படைத்திருக்கிறேன். இந்த உலகத்திலே அக்கிரமத்தை ஒழிக்க எண்ணுகிறேன், அதர்மத்தை ஒழிக்க எண்ணுகிறேன், வறுமையை ஒழிக்க எண்ணுகிறேன், வன்முறையை ஒழிக்க எண்ணுகிறேன். இதையெல்லாம் ஒழிப்பதற்கு நான் ஒன்று இந்த பூமிக்கு அவதாரம் எடுத்து வரவில்லை. மனிதனே, உன்னை என்னுடைய பிரதிநிதியாக நான் படைத்திருக்கிறேன், இந்த பணிகளை நீ இந்த உலகத்திலே செய். ஆக அவன் வேறு இனங்களை தன்னுடைய பிரதிநிதியாக ஆக்கவில்லை, மலையை ஆக்கவில்லை, நதியை ஆக்கவில்லை, கடலை ஆக்கவில்லை, வேறு இனங்களை ஆக்கவில்லை, மனிதனைத்தான் ஆக்கியிருக்கிறான். ஆக இறைவனுக்கு மனிதன் மீது எப்போதுமே ஒரு பாசம் உண்டு.
ஆகவே அந்த பாசத்தின் அடிப்படையில் தான் உயிருள்ள பொருட்கள் அனைத்தையும் இந்த பூமியிலே படைத்திருக்கிறான். திருமறையிலே ஒரு வசனம் இருக்கிறது, ஹலக்கலக்கும் மாஃபில் அர்தி ஜமியா, இந்த பூமியிலே உள்ள அனைத்து பொருட்களையும் நான் மனிதனுக்காகத்தான் படைத்தேன். மனிதா, உனக்காகத்தான் இவற்றையெல்லாம் நான் படைத்திருக்கிறேன். படைத்தது மட்டுமல்ல, இறை வசனம் ஒன்று சொல்லுகிறது, நான் சும்மா படைக்கல, படைத்து உங்களுக்கு பயன்படும் விதத்தில் அவற்றை கட்டுப்படுத்தி தந்திருக்கிறேன். சூரியனை சந்திரனை சும்மா படைச்சிடல, கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறேன். கட்டுப்படுதல் என்றால் என்ன பொருள்? சூரியன் எவ்வளவு உயரத்தில் இருக்கணும், எவ்வளவு ஒளியை உமிழ வேண்டும், எவ்வளவு வெப்பத்தை கக்க வேண்டும், பூமிக்கு எவ்வளவு வந்து சேர வேண்டும், மனிதனால் எவ்வளவு தாங்கிக் கொள்ள முடியும், இவற்றையெல்லாம் நிர்ணயம் செய்து நான் உனக்கு எல்லாம் முறையா செஞ்சிருக்கேன். சும்மா தாறுமாறா படைக்கல, ஒரு முறையாக ஒழுங்காக படைத்து கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறேன். இறைவன் சொல்கிறான், கடலை நான் உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கிறேன், அதன் மூலமாக கப்பல்களிலே நீங்கள் மிதந்து செல்வதற்காக, அதன் மூலமாக நீங்கள் மிதந்து செல்வதற்காக. ஆக எல்லாமே மனிதனுடைய நன்மைக்காக இறைவன் படைத்திருக்கிறான். ஆக உலகம் பிறந்தது மனிதனுக்காக. இப்ப அடுத்த கேள்வி, மனிதன் பிறந்தது எதற்காக சொல்ல முடியுமா? மனிதன் பிறந்தது எதற்காக? உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் உனக்காக, பாட்டெல்லாம் இருக்கு. மனிதன் பிறந்தது எதற்காக? யாராவது சொல்ல முடியுமா? மனிதன் பிறந்தது எதற்காக? இறைவனை இறைவனை வணங்க.
இறைவனை வணங்குவதற்காக மட்டுமல்ல, இறைவனுடைய தேவைகளை மனிதர்கள் மூலம் மற்ற மனிதர்களுக்கு செய்வதற்காக.
ஆ ஆ
இறைவனால் படைக்கப்பட்ட இவைகளை மனித இனம் மற்றவருக்கு பாதிப்பின்றி நன்கு அனுபவித்து இந்த பூமியிலே மகிழ்ச்சியாக இருப்பதற்காகத்தான் இறைவன் இவைகளை படைத்தான், மனிதனுக்காகத்தான் படைத்தான்.
சரி,
ஒரு மனிதன் இன்னொன்று மனிதனுக்கு எந்த வகையில் உதவி த தேவையோ, எந்த நேரத்தில் அது தேவையோ அதை வழங்குவதற்காக இறைவனால் செய்ய முடியாததை மனிதன் மூலம் செய்வதற்காகவே மனிதன் நம்மளை படைத்திருக்கான் என்பது என் கருத்து.
தான் படைப்பையெல்லாம் மனுவுக்காக, மனுவை படைத்தான் தன்னை வணங்க.
தன்னை வணங்க. ஆ.
மனிதன் தானும் மகிழ்ந்து அடுத்தவர்களையும் மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக.
மனிதனாக இருக்க வேண்டும். மனிதன் மற்றவர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும். மனிதன் நேர்மையாக வாழ வேண்டும். மனிதன் இளமையாக வாழ வேண்டும். மனிதன் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். மனிதன் மானுடத்திலே சிறந்தவன், மானுட வசந்தமாக திகழ வேண்டும் என்பதே என்னுடைய கருத்து.
மனிதன் இப்படிதான் வாழ வேண்டும் என்பதற்காக கடவுள் மனிதனை படைத்தான்.
நாம் இன்ப துன்பமாக இருந்து சக மனிதர்களும் இன்ப துன்பமாக இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வதற்காக என்று நினைத்துக் கொள்ளலாம்.
பல தோழர்கள் கலந்து கொண்டு மிக சரியான விளக்கங்களை சொல்லியிருக்கிறார்கள். இங்கே மிக ரத்தின சுருக்கமாக ஒரு அம்மையார் சொன்னார்கள், படைப்பெல்லாம் படைத்தான் மனுவுக்காக, மனுவை படைத்தான் தன்னை வணங்க. இது இஸ்லாமிய கருத்து, இதோடு ஒத்துப்போகிறது.
உலகம் பிறந்தது உனக்காக, நீ பிறந்தது எனக்காக, இறைவனுக்காக. இப்ப இறைவனுக்காக என்றால் என்ன பொருள்? இறைவனை வணங்குதல் என்றால் என்ன பொருள்? எப்போதும் பள்ளியாசல்லே உட்கார்ந்துட்டு இருக்கிறதுன்னு அர்த்தமா அதுக்கு? அல்லது எப்போதும் தொழுது கொண்டே இருப்பது, எப்போதும் நோம்பு பிடித்து கொண்டே இருப்பது என்று அதற்கு பொருளா? வணங்குதல் என்பதற்கு அந்த பொருளா? இல்லை. இறைவனுடைய கட்டளைகளை ஏற்று இந்த உலகத்திலே நடப்பது, இறைவன் எவற்றை செய்ய சொன்னானோ அவற்றை செய்வது, இறைவன் எவற்றை செய்யக்கூடாது என்று சொன்னானோ அவற்றை செய்யாதிருப்பது. இதை மூணாக புரிந்து கொள்வதற்காக மூன்றாக நாம் பிரிக்கலாம். ஒன்று, நீ பிறந்தது உனக்காகவும் கூட, உன்னுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்வதற்காக, உன்னுடைய வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்வதற்காகவும் நீ பிறந்தாய். அவன் நல்லா இருந்தா தானே மற்றவங்களை கவனிக்க முடியும். ஆகவே அவனுடைய அவனுடைய ஆன்மாவுக்காக, அவனுடைய உடம்புக்காக அவன் வாழ வேண்டும். ஒரு முறை நபிகள் நாயகம் அவர்கள் தெருவிலே போய் கொண்டிருக்கிறார்கள். ஒரு தோழர் தன்னுடைய வேலையிலே மும்முரமாக ஈடுபட்டிருக்கிறார். அப்போது மற்ற தோழர்கள் சொன்னார்கள், இவர் தனக்காக இவ்வளோ உழைக்கிறாரே, இறைவனுக்காக உழைத்தால் நன்றாக இருக்குமே என்று சொன்னபோது நபிகள் நாயகம் சொன்னார்கள், அவர் உழைப்பது அவருக்காக இருக்கும் என்றால் அதுவும் இறைபாதையில் உழைப்பதுதான். அவர் உழைப்பது அவருடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக இருக்கும் என்றால் அதுவும் இறைபாதையிலே உழைப்பதுதான். அதனை விடுத்து மிகப்பெரிய பணக்காரனாக வேண்டும், புகழ் பெற வேண்டும், இந்த நோக்கத்திற்காக உழைத்தால் அவர் ஷைத்தானுடைய பாதையிலே உழைக்கிறார் என்று சொன்னார்கள். ஆக நியாயமான பொருள் ஈட்டி நல்ல முறையிலே வாழ்வதும் கூட ஒரு கடமை. ஆக முதலாவது வணக்கத்திலே முதல் பகுதி தனக்காக வாழ், தனக்காக வாழ். இரண்டாவது பிறருக்காக வாழ், மற்றவர்களுக்காக நீ வாழ வேண்டும். உன்னுடைய பெற்றோர்களுக்காக, பிள்ளைகளுக்காக, கணவனுக்காக, மனைவிக்காக, அண்டை வீட்டினருக்காக, தொழிலாளர்களுக்காக, ஏழைகளுக்காக, இப்படி பல பிரிவினருக்காக வாழ். மூன்றாவதாக உன்னை படைத்த இறைவனுக்காக வாழ். உனக்கு இத்தனை ஆற்றல்களையும் சிறப்புகளையும் செய்திருக்கிறானே, இத்தனை வழிகாட்டுதலை தந்திருக்கிறானே, அந்த இறைவனை புகழ்வதற்காக, அவனை துதி செய்வதற்காக, அவனை வணங்குவதற்காக வாழ். ஆக மூணு விஷயத்துக்காக மனுஷன் பிறந்திருக்கான். தனக்காக வாழுதல், பிறருக்காக வாழுதல், இறைவனுக்காக வாழுதல். இதுதான் மனித படைப்பினுடைய நோக்கம்.